மகாநதி சீரியல் இயக்குனர் பிரவீன் பென்னட் அவர்கள் இயக்குற புதிய சீரியல் கமிட்டான சூப்பரான புதிய ஜோடி. ஸோ யார் அவங்க அப்படிங்கிற இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற சீரியல்களில் இளம் ரசிகர்களை கட்டி போடுற அளவுக்கு காதல் பொங்க பொங்க ஒளிபரப்பாகிட்டு வருது இப்போ மகாநதி சீரியல். குளோபல் வில்லேஜர்ஸ் தயாரிப்பில் பிரவீன் பென்னட் அவர்களினுடைய இயக்கத்தில் ஒளிபரப்பாகிட்டு வர இந்த சீரியலில் விகா கதாபாத்திரங்கள் ரசிகர்களால் பெரிய அளவில் கொண்டாடப்படுது. அடுத்ததாக கதையில் பசுபதி எப்போ சிக்குவார், விஜய் காவேரி எப்போ இணைவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் ரசிகர்கள் கிட்ட அதிகமாகவே இருக்குது. இப்போ பிரவீன் பென்னட் அவர்கள் புதிய சீரியல் ஒன்றை இயக்க போறாராம். குளோபல் வில்லேஜர்ஸ் தான் அதையுமே தயாரிக்கிறாங்க. நீ நான் காதல் சீரியல் ஃபேம் நடிகர் பிரேம் அவர்கள் அண்ட் பிக் பாஸ் புகழ் அன்ஷிதா அண்ட் இப்போ சன் டிவியில் மூணு முடிச்சு சீரியலில் நடிச்சிட்டு வர நடிகை தர்ஷனா. ஸோ இந்த மூணு பேருமே பார்த்தீங்கன்னா இந்த புதிய சீரியலை நடிக்கிறதுக்கு கமிட் ஆகியிருக்கிறாங்களாம். ஸோ இப்போ இது ரிலேட்டடான ஃபோட்டோ ஷூட்டுமே பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்குது. ஸோ அது குறித்த ஒரு புகைப்படம் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. ஸோ எனவே இந்த சீரியல் இனி ரசிகர்கள் மத்தியில் எந்த அளவுக்கு வரவேற்பை பெறப்போகுது அண்ட் இந்த சீரியலினுடைய பெயர் என்னவா இருக்கும் அப்படிங்கிற அப்டேட்ஸ் எல்லாமே கூடிய சீக்கிரமே வரும். ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.